அன்பர்களே, இந்த பதிவில் நாம் ஐந்து வகை ஓகங்களும் அவற்றிற்கான விளக்கங்களும் என்பது பற்றி பார்ப்போம். ஓக நெறிகள் பல இருந்தாலும் எல்லா யோக நெறிகளும் இறைவனோடு ஐக்கியமாவதில்தான் முடிவடைகின்றன. ஓக நெறிகளை மந்திர யோகம், லயயோகம், அடயோகம், கேசரி யோகம், ராஜயோகம் என ஐந்து வகையாக பிரிக்கலாம். இதில் மந்திர யோகம் என்பது ஒரு அச்சரம், மூன்று அச்சரம், ஐந்து அச்சரம், எட்டு அச்சரம் கூடிய மந்திரங்களில் ஏதாவது ஒன்றை எக்காலத்திலும் உச்சரிப்பது ஆகும். பொதுவாக எல்லா உயிரினங்களும் சுவாசிக்கிறது. அப்போது மூச்சு காற்றானது சா என்ற ஒலியுடன் நுழைந்து கா என்ற ஒலியுடன் வெளிப்படுகிறது. இந்த மந்திரத்தை மனிதன் உட்பட எல்லா உயிர்களும் உச்சரிக்கின்றன. இந்த உச்சரிப்பையே மந்திரமாக ஆசான்களால் உபதேசிக்கப்பட்டு சுழுமுனை வழியாக வாயில் புக, அதாவது பிரவேசிக்க செய்யப்பட்டுவிட்டால் அதுவே மந்திர யோகமாகிறது. அடுத்து லய யோகம். இந்த யோகத்தில் ஒரு மனிதனின் சித்தமானது தியானத்தால், வாக்குகளால் அல்லது நாதத்தோடு லயத்திருப்பது ஆகும். இந்த யோகத்தை செய்பவர் தனது நாக்கை பயிற்சியின் மூலம் உள்பக்கமாக மடித்து உள்நாக்கு பகுதியின் துவாரத்தை அடைத்து அந்த நிலையில் மூச்சு உச்சரிப்பு, அதாவது பிராணஜபம் செய்து பேரின்பம் துய்த்தலை, அதாவது சமாதி நிலையை அடைவதே லயயோகம் எனப்படுகிறது. இந்த யோகத்தின் மூலம் ஒருவரின் சீவனானது ஆதி சீவனுடன், அதாவது பரம சீவனுடன் ஐக்கியமாகும் என்பதே இந்த லய யோகத்தின் சிறப்பு.
மற்றொரு யோகமானது அடயோகம். இந்த யோக பயிற்சியின் மூலம் ஒருவர் தனது உடலில் உள்ள எல்லா குற்றங்களையும் சோம்பலையும் போக்கிக் கொள்ள முடியும். அடயோகம் என்பது பத்து வித முத்திரைகளாலும் சரணங்களாலும் அட்டாங்க மார்க்கத்தாலும் கும்பகத்தில் வாயுவை வசப்படுத்துதல் ஆகும். அதாவது உடலை வருத்தி மூச்சு பயிற்சியின் மூலம் உடலை பேரின்பம் துய்த்தல் நிலையில், அதாவது சமாதி நிலையில் வைத்திருத்தல் ஆகும். அடுத்ததாக இன்றைக்கு பலராலும் செய்யப்பட்டு வருகிற கேசரி யோகம். கேசரி என்றால் சிங்கத்தை குறிப்பது. சிங்கத்தின் முகத்தில் கண்களின் அமைப்பு எப்படி இருக்குமோ அதுபோல் இரு கண்களையும் புருவ மத்தியில் ஒன்று போல் வைத்துக்கொண்டு மேல் நோக்கி செலுத்துவது ஆகும். இதனை செய்பவரின் சீவனானது ஆகாயத்தில் சஞ்சரிக்கக்கூடிய ஆற்றலை பெறும். அடுத்து நாம் நாடு முழுவதும் பரவலாக கேட்கக்கூடிய பார்க்கக்கூடிய யோக பயிற்சியானது ராஜயோக பயிற்சி. ராஜயோகத்தில் எட்டு நிலைகள் உள்ளது. புருவத்தின் மத்தியில் சந்திரன் இடத்தில் வெந்நீர் உள்ளது. இது சிவ தத்துவம் ஆகும். அதுபோலவே எல்லா உயிர்களின் யோனியின் நடுவில் செம்பருத்தி மலரை போன்ற நிறமுள்ள செந்நீர் உள்ளது. இது சக்தி தத்துவம் ஆகும். சிவ தத்துவமான வெந்நீர் மற்றும் சக்தி தத்துவமான செந்நீர் ஆகிய இரண்டின் சேர்க்கையே ராஜயோகம் எனப்படுகிறது. யோகம் என்று சொல்லப்படுகிற ஓகக்கலையின் ஐந்து வகைகளை பார்த்த நாம் மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி.